அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாது வேலைவாய்ப்பு சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகளினுடைய நீட்சியாக வெளிவரக்கூடிய தீர்ப்புகளையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து இப்போ ஒரு 1 வீக்காக வந்து நம்ம வந்து கொஞ்சம் வேலைகள்னால நம்ம வீடியோ போட முடியலை. அது நிறையா பேர் நம்மக்கிட்ட அதிகமாக கேட்டது ரெண்டு மிக முக்கியமான தகவல். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, MAWSல அடுத்த ரிசர்வ் லிஸ்ட் எப்போ வரும், அது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அப்புறம் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்களாமே, அதை பற்றி ஏன் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணலை பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி நம்மக்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டே இருந்தாங்க. சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, நண்பர்கள் அப்படின்னு நிறையா பேர் கேட்டே இருந்தாங்க. ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் வேலைகள், அப்புறம் வந்து நிறைய காலேஜஸ்க்கு வந்து நம்ம சர்வே சம்மந்தமாக போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு டீச் பண்ணுறதுக்காக. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியலை, கொஞ்சம் ஒர்க் ஆகிருந்தா நம்ம அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போட முடியலை. அப்புறம் ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக வந்து தீர்ப்பு வந்து முடிஞ்சிருச்சு, கேஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்போஸ் பண்ணும்போது அடுத்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இந்த road inspector case முடிஞ்சிருச்சு, இதை பற்றி இனி பேசுகிறதுல எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படிங்கும்போது மீண்டும் மீண்டும் அதை பற்றி பேசி அதை பற்றி வீடியோ போடுங்க போடுங்கும்போது ஃபைனலாக வந்து ஜட்மெண்ட் வந்தோடனே வீடியோ போடலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நிறையா பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் ஏன் போடல ஏன் போடல அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு உண்மையை சொல்லியிருந்தோங்க இல்லையா, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு இந்த கோர்ட்டு ஹியரிங் வந்தது எப்போ தெரியும் உங்களுக்கு? இந்த நவம்பர் 12 வந்துச்சு இல்லைங்களா? அப்போ நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ என்ன போட்டிருந்தோம்னா, நம்ம வந்து அநேகமாக தீர்ப்பு வந்து ஐடிஐக்கு மட்டும், ஐடிஐ முடித்தவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங் கொடுக்கணும், அப்படி தான் வரும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஒரு லாஸ்ட்டாக வீடியோ போட்ட வீடியோவிலேயும் இந்த வழக்கு வந்து எப்படி போகுது அப்படின்னா, ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த இது இருக்குது. அப்போ ஐடிஐ முடிக்காதவங்களுக்கு இந்த போஸ்டிங் வழங்கப்பட மாட்டாதுன்னு தான் இந்த வழக்கு செல்லும், இந்த வழக்கினுடைய போக்கு வந்து அப்படித்தான் போகுது அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோர்ட்டு வந்து இந்த வழக்கு வந்து டிஸ்போஸ் பண்ணப்பட்டது உங்களுக்கு தெரியும். 12/11 டிஸ்போஸ்ன்னு போட்டாங்க, ஓகேங்களா? போட்டு டிஸ்மிஸ்டு ஆர்டர்னு போட்டு 12/11 போட்டாங்க. கேஸ் முடிஞ்சிருச்சு. டிஸ்போஸ் ஏன் பண்ணாங்க அப்படிங்கிற காரணத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கீழேயே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஜட்மெண்ட் ஆர்டர்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா இந்த 12/11 வந்து அந்த நம் டேட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க அவங்களே, இந்த மாதிரி இதான் அந்த ஆர்டர் போட்டிருக்காங்க இல்லைங்களா? அந்த ஆர்டர் யார் பெட்டிஷனரு, ஸோ யார் அவங்க கேஸ் போட்டது யார், அவங்களோட இது என்ன அப்படின்னு தெளிவாக போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, having considered the matters in its entirety, we do not find any ground warranting interference by this court. Accordingly, the special leave petitions stand dismissed சொல்லிட்டாங்க. அப்புறம் pending application if any shall stand disposed அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து இதுக்கு வந்து அர்த்தம் அப்படின்னா உங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து தீர வந்து முழுமையாக வந்து அவங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணதில் ஏற்கனவே வெளியான தீர்ப்புல இந்த நீதிமன்றத்தினுடைய தலையீட்டிற்கு எந்த விதமான அடிப்படை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த வழக்கினுடைய தீர்ப்பு சம்பந்தமா உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்ட இந்த வழக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த விஷயங்கள்ல அந்த தீர்ப்புக்கு இந்த வழக்கை வந்து முழுமையா வந்து அவங்க ஆய்வு பண்ணதில் இதுல வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலையீட்டிற்கு எந்த அடிப்படையுமே இல்லை அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன்ஸை வந்து நாங்கள் வந்து தள்ளுபடி பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு சம்பந்தமா எந்த பெண்டிங்ல உள்ள எல்லா வழக்குகளையுமே விண்ணப்பங்களையும் நாங்கள் என்ன பண்றோம், அதையும் தள்ளுபடி பண்றோம்ட்டாங்க. அப்போ இவங்களுடைய இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கு போடப்பட்ட மெயின் காரணம் என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தில் வழக்கு சொன்னப்பட்ட அந்த வழக்குக்கு அந்த வழக்கின் மேல்முறையீடாக தான் உச்சநீதிமன்றத்தை வழக்கு போடுறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ஹேண்டில் பண்ணி இந்த வழக்கினுடைய பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பின்னால, அந்த ஆய்வின் முடிவுல ஆர்கியூமெண்ட்டுக்கு பின்னால இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உயர்நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்புகளுக்கு அந்த தீர்ப்புகள்ல உச்சநீதிமன்றம் வந்து இதில் தலையிட்டு இதை மாத்துறதுக்கு உண்டான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. அதனால இந்த வழக்கினுடைய வந்து வழக்கை நாங்கள் வந்து தள்ளுபடி பண்றோம். இந்த வழக்கு நாங்கள் வந்து தள்ளுபடி பண்றதுனால இந்த வழக்கு சம்பந்தமா உள்ள எந்த ஒரு விண்ணப்பங்களையும் நாங்கள் வந்து அதையும் தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு விட்டாங்க. இப்போ வந்து இதான் முடிஞ்சுச்சு. திரும்பியும் ஃபோன் பண்ணி வந்து இந்த ஏன் கேன்சல் பண்ணாங்க, ஏன் கேன்சல் பண்ணாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்றது? நம்ம வந்து ரோடு இன்ஸ்பெக்டருடைய விண்ணப்பம் வந்து எப்போ வெளியாச்சோ நம்ம அப்ப இருந்து சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். ரூல்ஸில் உள்ளது ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு. அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கறதுல என்ன சொல்கிறாங்கன்னா, பாதி பேர், சார் மொத்தம் உள்ள வேக்கன்சியில் வந்து ஐடிஐ முடித்தவங்களுக்கு போட்டது போக மீதி உள்ள வேக்கன்சியாவது மற்றவங்களுக்கு போடலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அது நீங்கள் கேட்கலாம், ஆனால் விதிகளில் என்ன இருக்குது? ஐடிஐ முடிச்சிருந்தா தான் போஸ்டிங் போடணுன்னு இருக்குது. ஐடிஐ முடித்தவங்களுக்கு ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்க மட்டும்தான் போஸ்டிங் போடணுங்கும்போது ஐடிஐ முடிக்காதவங்க எப்படி போடுவாங்க? அதனால அதை போட முடியாது. ஸோ ரியாலிட்டி இதுதான். நம்ம இதைத்தான் நம்ம அப்புறம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது எக்ஸாமு ஒரு தேர்வு வருது அப்படின்னா அந்த தேர்வுக்கு உண்டான விதிகள் என்னவோ அதைத்தான் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்லும் போது நம்ம எல்லாரும் நம்மளை திட்டினாங்க. பல்வேறு வாட்ஸ்அப் குரூப்பில் அப்புறம்லாம் நம்மளை வந்து நம்ம சேனலை வந்து திட்டினாங்க, என்னையும் திட்டினாங்க. நம்ம அதை ஒன்றும் ஃபீல் பண்ணல. ஏன் அப்படின்னா ரியாலிட்டி இதுதான். நம்ம உண்மையை சொல்கிறனால நம்ம பல பேர் நம்ம பிடிக்காம போகலாம். ஆனால் வந்து இப்போ லாஸ்ட்டில் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு தெளிவாக. இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்து எல்லாரும் அவங்க பேச போகிறாங்களா? இல்லை நம்ம சொன்ன மாதிரி அவங்க உச்சநீதிமன்றத்தையும் பேச முடியுமா, திட்ட முடியுமா? ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேவராக வந்து யாரும் பேச மாட்டாங்க. உங்களுக்கு ஃபேவராக பேசுகிறவங்க வந்து நீங்கள் ஒரு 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 பொதுவாக பேசும்போது அது என்ன ரூலில் என்ன, அடிப்படையில் என்ன இருக்குது, விதிகளில் என்ன இருக்குது அப்படின்னு தான் பேசுவாங்க. ஸோ ஃபைனலாக வந்து இந்த கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இனிமேல் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி வீடியோ போடணும்னு அவசியமே இல்லை. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நான் வெயிட் பண்ணேன், ஏன்னா எல்லாம் கேட்குறாங்களே ஜட்மெண்ட் வந்தோடனே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு. ஜட்மெண்ட் இன்னும் வரலை. அதுக்குள்ளே பார்த்தா இவங்க இதான் அப்போ அவங்களே ஆர்டர் வெளியிட்டாங்க இல்லைங்களா? ஸோ நம்ம இதை வீடியோவை போட்டுருவோம் அப்படின்னு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ road inspector case முடிஞ்சிருச்சு. ஐடி டிராஃப்ட்மேன் சிவில் முடிச்சது மட்டும்தான் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. அவங்க ட்ரைனிங் முடிச்சுட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க, ட்ரைனிங் முடிச்சுட்டாங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ண எல்லா ஜாயின் பண்ண எல்லா ஐடியை முடித்தவங்களுக்கும் உங்களுடைய அந்த பணியில் நல்லா லேர்ன் பண்ணி அதை நீங்கள் வந்து நல்லா அதில் ஈடுபாடு காட்டி ஒர்க் பண்ணுங்க. அதான் முக்கியம். ஐடிஐ முடிச்சவங்க வந்துட்டாங்க, ஐடிஐ முடிச்சவங்க வந்துட்டாங்க, இவங்களுக்கு என்ன தெரிய போகுது, இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, இவங்க வந்து இவங்களாம் இந்த வேலை தேவையா, இப்போ எக்ஸாம் எழுதினாலே வேலையா, அப்படிலாம் ஒரு பல்வேறு கருத்துக்கள் இருக்குது உங்கள் மேலே. அதெல்லாம் நீங்கள் பொய்யாக்குற மாதிரி லேர்ன் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. வேலைக்குள்ளே போகிற வரைக்கும் தான் டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ எல்லாம். வேலைக்கு போன பிறகு நம்ம எந்த மாதிரி வேலை பார்க்குறங்க பொறுத்தா இருக்குது. அது நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கில் தான் இருக்குது. அது டிப்ளமோவோ ஐடிஐயோ பிஇலாம் பார்க்காது. அதனால ஐடிஐ முடித்து ரோடு இன்ஸ்பெக்டராக தேர்வானவங்க நீங்கள் தேர்வு ஆனது காரணம் நம்ம இந்த வழக்கு போட்ட அமுதவாணன் அவங்க தான், அந்த டீம் தான் காரணம். இப்போ நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது அந்த வழக்கு தொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த அமுதவாணன் அப்புறம் அந்த டீமுக்கு உங்களால் என்ன, அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, வேறு என்ன பண்ண முடியுமோ, சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். அமுதவாணன் அப்புறம் சேஷா அந்த மாதிரி இருப்பாங்க. உள்ள போஸ்டிங் வந்த பிறகு நம்ம அந்த போஸ்டிங்க்கு வந்ததுக்கு காரணமான அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் அவங்களுக்கு ஒரு நாள் இருக்கும், உங்களுக்கு இந்த வழக்கை இந்த தூரம் கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த போஸ்டிங் இந்த கேஸை நடத்தி இன்னைக்கு போஸ்டிங் வாங்கி ஒர்க் பண்ணுற எல்லாரும் உங்களுடைய திறமைகளை நல்லா ஒர்க் பண்ண, நல்லா வந்து லேர்ன் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய இதை பாருங்கள். அரசு விதிகளில் என்ன இருக்கோ அதான் நம்ம என்ன பண்ணுறோம், அப்லோட் பண்ணுறோம். நம்ம யாருக்கும் நம்ம இது கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸுங்க இதோடைய வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மீண்டும் மீண்டும் அதை பற்றி நீங்கள் யாரும் என்ன பண்ண வேணாம், ஃபீல் பண்ண வேணாம். அடுத்ததில் நீங்கள் வந்து அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா, சார் ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரோடு இன்ஸ்பெக்டருக்கும் இதே தான் தகுதியாங்கிறாங்க. அது தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் விதியை வந்து அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதை முடிவு பண்ணக்கூடியது அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் தான். ஸோ அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கோ டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபர் வரும்போது தான் தெரியும் அதனுடைய விதிமுறைகள் என்னென்னு. ஸோ நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தேர்வு வரும்போதும் அந்த தேர்வுக்கு உண்டான கல்வி தகுதி என்னன்னு அப்போ தான் ஒரு நமக்கு ப்ராப்பராக வெளிவரும். ஸோ ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் வெளிவரக்கூடிய ரோடு இன்ஸ்பெக்டருக்கும் இதே தான் தகுதியா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தாமல் இனிமேல் யாரும் திங்க் பண்ணாதீங்க. டிப்ளமோவோ ஐடிஐயோ பிஇயோ முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரோடு இன்ஸ்பெக்டருக்கு படிச்சிட்டோமே அது வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருக்குள்ள சிலபஸ் தான் ஃபீல்டு சர்வேருக்கு டாஸ்மெண்ட் சிலபஸ். ஸோ இந்த சிலபஸ் தான் அப்படியே அங்கே வரப்போகுது. அதனால படிச்சிட்டேன் வேஸ்ட்டாக போச்சு, நான் கஷ்டப்பட்டு படித்தேன் அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். அடுத்து வரக்கூடிய இதுக்கப்புறம் வந்து சர்வே எக்ஸாம் 2 டைம் கால் பண்ணிட்டாங்க, அதில் நீங்கள் எழுந்தாலே நீங்கள் உள்ளே போயிருந்துருக்கலாம். ஸோ படித்த படிப்புங்க என்றைக்குமே வந்து வீண் போகாது. ரோடு இன்ஸ்பெக்டருக்கு உள்ள ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் சிலபஸ் தான் ஃபீல்டு சர்வே உள்ள சிலபஸ். இதை ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி நான் நல்லா பண்ணியிருந்தேன், அடுத்த வாய்ப்பு வரல அப்படிங்கிறவங்க அதே கன்டினியூட்டியாக அதுக்கு பிறகு கால்ஃபர் செய்யப்பட்ட எஃப்எஸ் எக்ஸாம் எழுதியிருந்தால் கூட உள்ளே போயிருந்துருக்கலாம். உள்ளே நிறையா பேர் உள்ளே போயிருக்காங்க. ஸோ வந்து நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு வந்து முடிந்து விட்டதுங்கிறதான் ஃபைனலு. ரோடு இன்ஸ்பெக்டராக ஜாயின் பண்ண ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடித்தவங்க இனிமேல் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய திறமைகளையும் தகுதிகளையும் நீங்கள் லேர்ன் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணி நல்லா ஒர்க் பண்ண கற்றுக்கங்க. உங்களுக்கு இந்த போஸ்டிங் கிடைக்க காரணமானவங்களுக்கு நீங்கள் வந்து எப்பயும் சப்போர்ட்டாக இருங்க. அவங்ககிட்ட நீங்கள் வந்து டச் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, உள்ள வேலை கிடச்சிச்சு அப்படின்னு வேலை செய்ய நம்ம உங்கள் மேலே உள்ள நீங்கள் ஐடிஐ தானே, ஐடிக்கு என்ன தெரிய போகுது, ஐடிஐ என்ன படிச்சிருக்காங்க, அவங்க என்ன இது இருக்குது, அதுக்கு அந்த மாதிரிலாம் ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது இல்லையா? அதெல்லாம் நீங்கள் போக்குற மாதிரி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் உங்கள் திறமையை காட்டுங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இது ஒரு இது. ஸோ மற்ற இந்த எக்ஸாம் நல்லா எழுதி ஃபீல் பண்ணக்கூடிய யாரும் ஃபீல் பண்ண வேணாம். தப்பு உங்கள் மேலே இல்லை, அறிவிப்பு முறையாக வெளியிட்டிருக்கணும். அதுதான். நீங்கள் இந்த ஐடிஐ டாஸ்மான் சிவில் இந்த படித்து வேஸ்ட் வீணு போகாது. அடுத்து வரக்கூடிய சர்வே எக்ஸாமில் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதே சிலபஸ் தான் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்க நல்ல ஃபியூச்சர் இருக்குது. ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. விதிகளில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அது வந்து ஒருத்தருக்கு ஃபேவர் அன்ஃபேவர்னு இல்லை. அது நமக்கு ஃபேவர்னு பார்க்கக்கூடாது, பொதுவாக தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு வந்து அது வந்து இதாக தான் இருக்கும். தப்பு வந்து இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண யார் மேலேயும் கிடையாது. இந்த தேர்வு வெளியாகும்போது அவங்க ஒரு நல்ல ஒரு ஃபீல்டு சர்வே மாதிரி ஒரு முறையான அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. ஆனால் அதுதான் பிரச்சனை. அவங்க சரியாக வெளியிடாமல் போனால தான் அந்த பிரச்சனை வந்துச்சு. அதனால் நம்ம வந்து யாருமே நம்ம வந்து கோவப்பட்டோ வருத்தப்பட்டோ திட்டியோ ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்ன ரியாலிட்டியோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணி போகிறது தான் நமக்கு நல்லது. அப்போ தான் நம்ம அடுத்த நம்ம போக முடியும். அதனால் ரோடு இன்ஸ்பெக்டருங்கிறது இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலைகளை பார்ப்போம். அடுத்து இந்த MIWSல உள்ள அந்த ரிசர்வ் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள். எனக்கு அப்டேட் நானே எனக்கு ஒரு அப்டேட் வந்தால் நானே வீடியோ போட்டுருவேன். நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, நான் அட்டன் பண்ணாமல் போயிடுறேன். அட்டன் பண்ணாலும் இந்த எம்ஐ எப்போ வரும் எப்போ கேட்குறீங்க. உங்களுடைய இது எனக்கு புரியுது. அதே மாதிரி சர்வேயருக்கு எப்போ போஸ்டிங் போடுவாங்க, இந்த ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து கண்டினியூவாக கேட்டே இருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு வரக்கூடிய அப்டேட் நம்ம வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள். இதனால நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.